சரணமையப்பா.
சபரிக்குருள் செய்தோனே.
சரணமையப்பா.
பொருளே.
சரணமையப்பா.
சத்தியனே.
சரணமையப்பா.
அபிஷேக பிரியரே.
சரணமையப்பா.
சரணகோஷ பிரியரே.
சரணமையப்பா.
சத்தியமான பொண்ணு பதினெட்டாம் படிகளே.
சரணமையப்பா.
சிக்கனும் பகவானே.
சரணமையப்பா.
திருடும் பகவானே.
சரணமையப்பா.
மலையேற்றம் தருணம் பகவானே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் பூதநாதாய வித்மஹே பவபுத்ராய தீமஹி.
தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் பூதநாதாய வித்மஹே பவபுத்ராய தீமஹி.
தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத். தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் பூதநாதாய வித்மஹே பவபுத்ராய தீமஹி.
தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் பூதநாதாய வித்மஹே பவபுத்ராய தீமஹி.
தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் பூதநாதாய வித்மஹே பவபுத்ராய தீமஹி.
தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத்.
பூதநாதாய வித்மஹே பவபுத்ராய தீமஹி.
தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் பூதநாதாய வித்மஹே பவபுத்ராய தீமஹி.
பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் பூதநாதாய வித்மஹே பவபுத்ராய தீமஹி.
தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் பூதநாதாய வித்மஹே பவபுத்ராய தீமஹி.
தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத்.
ஏற்றம் கடினம்.
கடினம் கடினம்.
ஏற்றம் கடினம்.
சுவாமியே.
ஐயப்பா.
ஐயப்பா.
சுவாமியே.
சுவாமி மாறே.
ஐயப்ப மாறே.
ஐயப்ப மாறே.
சுவாமி மாறே.
ஏகபலந்தா.
பாதபலந்தா.
பாதபலந்தா.
வேகபலந்தா.
ஏற்றி விடையா.
தூக்கி விடையா.
தூக்கி விடையா.
ஏற்றி விடையா.
பக்கம் பக்கம்.
பார்க்காதே.
மேலே கீழே.
பார்க்காதே.
குண்டும் குழியும்.
கண்ணுக்கு வெளிச்சம்.
சுவாமியே.
தம்பி அப்பா.
வந்தோம் அப்பா.
வரோம் அப்பா.
வாரோம் அப்பா.
வந்தோம் அப்பா.
யாரை காண?
சாமியை காண.
யாரை காண?
சாமியை காண.
சாமியை கண்டார்.
மொத்தம் கிட்டும்.
சாமியை கண்டார்.
மொத்தம் கிட்டும்.
எப்போ கிட்டும்?
இப்போ கிட்டும்.
எப்போ கிட்டும்?
இப்போ கிட்டும்.
சுவாமியே.
ஐயப்போ.
வில்லாளி வீரனே.
வீரமணி கண்டனே.
வீரமணி கண்டனே.
வில்லாளி வீர.
असोऽयं वै पूर्णाहुतिः अस्यामेव प्रतितिष्ठति। ॐ भूतनाथाय विद्महे भवपुत्राय धीमहि तन्नो शास्ता प्रचोदयात्। नमो नमः भौषट् स्वाहा। ॐ हिरण्याय भूर्स्वाहा। ॐ भुवः स्वाहा। ॐ सुवः स्वाहा। ॐ भूर्भुवः स्वः स्वाहा। धीमहि धियो यो न प्रचोदयात् स्वाहा। हिरण्याय स्वाहा, कनकाय स्वाहा, रक्ताय स्वाहा, कृष्णाय स्वाहा, रुद्राय स्वाहा, अध्यक्षाय स्वाहा, बहुरूपाय स्वाहा, अग्नये सप्तजिह्वाय स्वाहा। ॐ।
அப்பா வாரோமப்பா ஏற்றி விடையா தூக்கி விடையா என் குருநாதா சத்குருநாதா பாலபிஷேகம் பாலபிஷேகம் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே
வாரோமப்பா வந்தோமப்பா தூக்கி விடையா ஏற்றி விடையா சத்குருநாதா என் குருநாதா சுவாமிக்கு சுவாமிக்கு ஐயப்போ ஐயப்போ சாமி திந்தகத்தோம் தோம்
ஐயப்ப திந்தக தோம் தோம்
ஐயப்ப திந்தகத்தோம் தோம்
சாமி திந்தக தோம் தோம்
சாமி திந்தகத்தோம் தோம்
ஐயப்ப திந்தக தோம் தோம் ஐயப்போ சுவாமியே
சாமியே ஐயப்போ சாமி சாமி ஐயப்பா
சரண சரணம் ஐயப்பா
சரணம் சரணம் ஐயப்பா
சுவாமி சாமி ஐயப்பா சரணமப்பா.
சாமி அப்பா.
வீரனே
வீரமணி கண்டனே
வீரமணி கண்டனே
வில்லாளி வீரனே
எங்குருநாதனே
சத்குருநாதனே
எங்குருநாதனே
சத்குருநாதனே
சத்குருநாதனே சாமி அப்பா வந்தோம் அப்பா தேகபலம் பகவதியே
என் குருநாதனே சரணமப்பா ஆரோமப்பா.
பகவதியே தேவனே தேவியே ஓம் ஓம் ஐயப்பா
பகவானே தேவியே தேவனே ஓம் குருநாத ஐயப்பா
ஓம் ஓம் ஐயப்பா
ஓம் குருநாத ஐயப்பா
ஓம் குருநாத ஐயப்பா
ஓம் ஓம் ஐயப்பா
ஓம் குருநாத ஐயப்பா பகவதியே தேவனே தேவியே ஈஸ்வரனே ஈஸ்வரனே ஈஸ்வரியே ஈஸ்வரியே வில்லாலே வீரனே
ஓயே பகவானே தேவியே தேவனே ஈஸ்வரியே ஈஸ்வரியே ஈஸ்வரனே ஈஸ்வரனே வீரமணி கண்டனே
வில்லாலே வீரனே
வீரமணி கண்டனே இப்போ போறோம் சரணமப்பா சரணமப்பா சாமி அப்பா தேவனே
வீரமணி கண்டன் சுவாமி அப்பா சுவாமி அப்பா சரணமப்பா தேவியே ஓம் ஓம் ஐயப்பா
ஓம் குருநாத ஐயப்பா
ஓம் ஓம் ஐயப்பா
ஓம் குருநாத ஐயப்பா
ஓம் குருநாதா ஐயப்பா
ஓம் ஓம் ஐயப்பா சரணமப்பா சரணமப்பா
சுவாமி அப்பா சுவாமி அப்பா வில்லாலி வீரனே
வீரமணி கண்டனே சரணமையப்பா
வீரமணி போதக பிரியனே பக்தர்களை காப்பவளே முன்னின்று காப்பவளே மூல பொருளாளே யானை முகத்தோடே எரம்பக கணபதியே கன்னி மூலமாக அரோகரா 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 அரோகரா
சரணமையப்பா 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 சரணமையப்பா. பகவானுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு அறுபடை முருகனுக்கு திருத்தணி முருகனுக்கு அல்லிக்கேணி எட்டாம் படை முருகனுக்கு அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.
அரோகரா அரோகரா. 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 அறுபடை வேந்தனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, சுவாமிமலை வேந்தனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பரங்குன்றத்து முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, திருமன்குடி முருகனுக்கு, ரத்னகிரி பால முருகனுக்கு, மலையானுக்கு, வடிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
ஐயப்பா.
ஐயப்பா.
சுவாமியே.
சுவாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
ஐயப்ப சரணம்.
சுவாமி சரணம்.
பகவான் சரணம்.
பகவதி சரணம்.
தேவன் பாதம்.
தேவி பாதம்.
ஓம் சுவாமியே. கருப்பண்ண சுவாமியே.
ஐயப்பா.
ஓம் குருநாதா ஐயப்பா.
ஓம் ஓம் ஐயப்பா.
ஓம் குருநாதா ஐயப்பா.
ஓம் குருநாதா ஐயப்பா.
ஓம் ஓம் ஐயப்பா.
சுவாமியே.
ஐயப்பா.
ஐயப்பா.
சுவாமியே.
சுவாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
ஐயப்ப சரணம்.
சுவாமி சரணம்.
தேவன் சரணம்.
தேவி சரணம்.
தேவி சரணம்.
தேவன் சரணம்.
ஈஸ்வரி பாதம்.
ஈஸ்வரி பாதம்.
ஈஸ்வரன் பாதம்.
ஈஸ்வரி பாதம்.
சுவாமி.